தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நடைபெறும் குற்றங்களுக்கு பழி தீர்க்கும் இடமாக சென்னை மாறியிருப்பதாக அண்ணாமலை குற்றச்சாட்டு. மேலும் இளைஞர்களை கஞ்சாக்கு அடிமையாக்கி கூலிப்படையாக மாற்றி வருகின்றனரோ என்ற சந்தேகமும் எழுகிறது. அதாவது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கஞ்சா போன்ற போதைப் பொருட்களால் தமிழ்நாட்டு இளைஞர்களோட எதிர்காலம் ரொம்பவே பாதிச்சிருக்கு. இப்படி இளைஞர்கள் தொடர்ச்சியாக கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி சமூக சீர்கேடுகளில் ஈடுபடுறத பார்க்கும்பொழுது யாரோ சில பேரோட சுயலாபத்துக்காக இளைஞர்கள் கூலிப்படையாக மாற்றப்படுகிறாங்க அப்படின்ற சந்தேகமும் எழுது. தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளாக நடந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற அனைத்து விதமான சமூக சீர்கேடான செயல்களுக்கும் பின்புலமாக கஞ்சா தான் இருக்குது. இதற்கு எதிராக தமிழக அரசும் விரைந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற வேண்டுகோளையும் விடுத்திருக்காரு. திரு அண்ணாமலையோட வேண்டுகோளை ஏற்று நடவடிக்கை எடுக்குமா தமிழக அரசு?